Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.
Welcome to Anna IAS Academy. நம்ம TNPSC exam நோக்கில் பல்வேறு விதமான வீடியோக்களையும் நம்ம அகாடமி சார்பாக பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் இந்த ஒரு சீரீஸில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பல்வேறு துறை சார்ந்த திட்டங்கள் தேர்வு நோக்கில் அடிக்கடி கேள்விகளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ அதில் நம்ம முதல்ல கல்வி தொடர்பான திட்டங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். EDUCATION சம்மந்தமான நிறைய SCHEMES நமக்கு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோன்னா யூனிட் 9ல் கல்வி அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டினுடைய கல்வி முறைகள் அப்படின்றது நமக்கு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ இப்போ அது எடுத்துக்கிட்டாலும் மத்திய அரசு ரீதியில் எடுத்துட்டாலும் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கல்வி அப்படின்னு நமக்கு ஒரு தலைப்பு இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ரெண்டு இடங்கள்ல இது இருக்கிறதால இது முக்கியத்துவம் கொடுத்து நிறைய திட்டங்கள் தொடர்பாக வந்துகிட்டே இருக்கிறதாலையும் ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் கல்வியினுடைய மேம்பாடு அப்படின்னு எடுத்துட்டாலும் எல்லா தளங்கள்லையும் இந்த கல்வி அப்படின்றது முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கிறதால தான் தொடர்ச்சியாக இதிலிருந்து ஏதோ ஒரு கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ EDUCATION ரிலேட்டடான SCHEMES அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பார்க்கலாமா? ஸோ முதல்ல அனைவருக்கும் கல்வி இயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திட்டம் தான் சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். எப்போ தொடங்கினாங்க சார் அப்படின்னா 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2000 2001 போது அது 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த சர்வ சிக்ஷா அபியான், அனைவருக்கும் கல்வி இயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வியை மேம்படுத்துதல் மற்றும் அனைவருக்கும் தொடக்க கல்வியை உறுதி செய்தல் அப்படின்றது தான் அதனுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த திட்டம் தான் பின்னால் வந்த RTE அப்படின்னு சொல்லக்கூடிய ரைட் டு EDUCATION அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு சொன்னோம். 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு ஏப்ரல் 1, 2010 நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய முதன்மை அமைப்பாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த SSA தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்க சார், இந்த SSA திட்டத்தின் மூலமாக என்ன நன்மைகள் நடந்துச்சு? உட்கட்டமைப்பு மேம்பாடு அப்படின்றது அதனுடைய முக்கியமான அம்சமாக இருந்துச்சு. பள்ளிக்கூடங்களுக்கான கட்டிடங்கள் கட்டி கொடுக்கறதா இருக்கலாம், அங்கே அடிப்படையான கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் கொடுக்கறதா இருக்கலாம், ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்குறதா இருக்கலாம். இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் இந்த SSAவினுடைய அடிப்படை அம்சமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற இரண்டாவது திட்டம் அப்படின்றது அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ராஷ்டிரிய மத்திய சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே எப்படி தொடக்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ இது இடைநிலை கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். 2009ஆம் ஆண்டு இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டது, அது செயல்படுத்தப்பட்டது. ஸோ குறிப்பாக 15-16 வயது மாணவர்களுக்கான இடைநிலை கல்வியை உறுதி செய்யக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த RMSA அப்படின்னு சொல்லக்கூடியது இருந்துச்சு. அப்போ இடைநிலை கல்வியில் அனைவரும் அணுகக்கூடிய மற்றும் தரமான கல்வி வழங்கல் அப்படின்றது அதனுடைய நோக்கமாக இருந்துச்சு. அஃபோர்டபுளாக இருக்கணும், அணுகக்கூடிய வகையில் இருக்கணும், எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவில் பள்ளி நிறுவனங்களில் நிறுவுறதா இருக்கலாம், எல்லாருக்கும் அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதா இருக்கலாம். அதுதான் இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் ஒரு தரமான கல்வி வழங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அங்கே என்ன மாதிரியான பணிகள் செஞ்சாங்களோ அதே பணிகள் தான் இந்த RMSAவும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறோம். அங்கேயும் உட்கட்டமைப்பு மேம்பாடாக இருக்கலாம், அறிவியல் ஆய்வகங்களை அமைக்கிறதா இருக்கலாம், கம்ப்யூட்டர் லேப்ஸ் அமைக்கிறதா இருக்கலாம், ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த RMSA அப்படின்றத செஞ்சு குறிப்பாக உட்கட்டமைப்பு மேம்பாடு தான் அதனுடைய மிக முக்கியமான அம்சமாக இருந்துச்சு. இதெல்லாம் தவிர்த்து தேர்வில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. RMSA அப்படின்றது எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் போது தொடங்கப்பட்டது அப்படின்னு ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது 2009 அப்படின்னு வர்றதால 11வது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் இது தொடங்கப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? ஸோ மூன்றாவது திட்டம் பார்க்குறோம், சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது SSAன்னு ஒரு திட்டம், அது தொடக்க கல்வியை தனியாக பார்த்துக்குது. RMSAன்னு ஒரு திட்டம், அது இடைநிலை கல்வியை பார்த்துக்குது. அப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே திட்டமாக அறிவிக்கலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்கிறோம். மே மாதம் 25ஆம் தேதி 2018 இந்த திட்டம் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்கிறோம். SSAவையும் RMSAவையும் இணைத்து சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் அறிவிக்கப்படுது. இது ஒட்டுமொத்த பள்ளிக்கல்விக்கான ஒரு திட்டமாக இருக்குது. ஒரு முழுமையான அணுகலாக பள்ளிக்கல்வித்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறோம். இது பல்வேறு அலகுகளில் செயல்படுது. இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய நிதின்றது யூனியன் பிரதேசம்னு எடுத்துட்டோம்னா 100% அவங்களே செயல்படுத்துகிறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள்னு எடுத்துட்டோம்னா ஒரு 90% மத்திய அரசினுடைய நிதியும் ஒரு 10% அந்த வடகிழக்கு மாநிலங்களுடைய நிதியும் இருக்குது. இதே ஒரு மற்ற மாநிலங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 60% மாநில அரசும் 40% அந்த மத்திய அரசும் செயல்படுத்துது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது மூன்று முக்கியமான திட்டம். தொடக்க கல்விக்குன்னு இருந்தது SSA, இடைநிலை கல்விக்குன்னு இருந்தது RMSA. அந்த ரெண்டு திட்டத்தையும் சேர்த்து 2018 சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த மூணு திட்டத்தை பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற திட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூசா திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ராஷ்டிரிய உச்சாதார் சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்கிறோம். உச்சாதார் சிக்ஷா அபியான்னா உயர்கல்வி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறது. எப்படி பள்ளிக்கல்வித்துறைக்கான ஒரு திட்டமாக இருந்துச்சோ அந்த மாதிரி உயர்கல்விக்கான ஒரு திட்டம் தான் இந்த ரூசா திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். 2013ஆம் ஆண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுது. அனைவருக்கும் உயர்கல்வி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். உயர்கல்வியில் ஒரு அஃபோர்டபுளாக இருக்கணும், அணுகக்கூடிய வகையில் இருக்கணும், எளிமையான வகையில் இருக்கணும் அப்படின்ற சில நோக்கத்தை முன் வச்சு தான் இந்த ரூசா திட்டம் அப்படின்றது கொடுக்கப்பட்டுச்சு. இதனுடைய முதல் கட்டம் 5 ஆண்டுகளை கொண்டதாக இருந்துச்சு. 2013 2018 வரையிலான காலம் ரூசா அப்படின்னு வந்துச்சு. 2018ஆம் ஆண்டு என்ன பண்ணுறாங்கன்னா ரூசா 2.0 அப்படின்ற ஒரு திட்டம் தொடங்குறாங்க. ஸோ கொஷினில் கேட்பாங்க, ரூசா 2.0 திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2018 தொடங்குறாங்க. ரூசா திட்டத்தினுடைய நோக்கம் என்னது? உயர்கல்வி மேம்பாடு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது.
அதுக்கடுத்து ஐந்தாவது திட்டம் நம்ம பார்க்க போகிறோம். இடைநிலை கல்வியில் மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2009-10 இந்த திட்டம் அறிவிக்கப்படுது. ஸோ அப்போ எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி தான் வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம், இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும்னா கல்வி நிலையங்களுடைய உட்கட்டமைப்பு அதுக்கு சாதகமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏறுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வீல் சேரில் போடுறதுக்கு ஏற்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கணும். அதன் அடிப்படையில் தான் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா அனைத்து கல்வி நிறுவனங்களையும் உட்கட்டமைப்பில் சில மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. ஒரு பக்கத்தில் ஸ்டெப்ஸ் இருந்தால் இன்னொரு பக்கத்தில் இந்த வீல் சேர் போகிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்துறது மேண்டட்ரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து காலேஜ் எஜுகேஷன்லேருந்து எல்லா இடத்துலையுமே ஸோ அந்த அவங்களுக்கான அணுகக்கூடிய வகையில் அந்த வகுப்பறை இருக்கணும். ஒரு முதல் தளத்துக்கு போகணுன்னாலும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ், உட்கட்டமைப்பு வைஸாக அவங்கள உள்ளடக்கணும். இன்னொன்று என்னென்னா உபகரணங்கள் மூலமாக கல்வி உபகரணங்கள், அவங்களுக்கு தேவையான பாடப்புத்தகங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான கற்றல் கற்பித்தல் உபகரணங்களாக இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து மாற்றுத்திறனாளிகளையும் கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2009-10ஆம் ஆண்டு இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இடைநிலை கல்வியில் மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நான் பார்க்க போகிறது ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட பள்ளிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஏகலைவா மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ஸோ அங்கேயே ஸ்கூல்ஸ் இருக்கும், அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தங்கும் இடமும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா உண்டு உறைவிட பள்ளிகளுக்கு மாற்றா இல்லத்துடன் கூடிய பள்ளிகள் அப்படின்ற புதிய பெயர் கூட நிறைய இடங்களில் சொல்கிறாங்க. பட் அஃபிஷியல் நேம் உண்டு உறைவிட பள்ளிகள் தான். அங்கேயே வீடு இருக்கும், பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்டல் இருக்கும், அங்கேயே தங்கி அவங்க படிச்சுக்கலாம். சரி, இது யாரை ஃபோக்கஸ் பண்ணுதுன்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸை ஃபோக்கஸ் பண்ணுது. பழங்குடியின குழந்தைகளுக்கு தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வராங்க, ஏகலைவா மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக மலைவாழ் மக்களுடைய பிரச்சனை என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள் அவங்களுடைய இருப்பிடத்துக்கு அருகில் இருக்காது. ஸோ நீண்ட தூரம் போயிட்டு படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஸோ அப்போ அப்படி டெய்லி போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கும். அப்போ அதை எப்படி களையலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் அந்த ஸ்கூலில் குழந்தைங்களை சேர்த்துட்டு அங்கேயே அவங்க படிச்சுக்கலாம், அங்கேயே அவங்க தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த திட்டம் இருக்குது. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 97-98 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1997-98 தொடங்கியிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 284 பள்ளிகள் தற்போது செயல்பட்டுன்னு வருது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 8 பள்ளிகள் செயல்பட்டுன்னு வருது அப்படின்னு சொல்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 275 விதி 275 கிளாஸ் 1 பழங்குடியின குழந்தைகளுடைய கல்வி மேம்பாட்டுக்கான நிதி பற்றி சொல்கிறாங்க இல்லையா, அந்த நிதியுதவியோடு தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு 6 திட்டங்கள் பற்றி பார்த்துருக்குறோம். Thank you.
Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.